நடிகர் தனுஷ் அவங்க ஐம்பத்தி ஐந்தாவது படத்துக்கு தயாராகிட்டு வராங்க. நம்ம நடிகர் தனுஷ் அவங்க நடிச்ச கேப்டன் மில்லர், ராயன் போன்ற மிகப்பெரிய ஹிட் கொடுத்து அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது படத்துக்கு தயாராகிட்டு வராங்கன்னு நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை இயக்குறவங்க ரீசெண்டா ஹிட் கொடுத்த அமரன் படத்தை இயக்குன டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி தான் இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியும் இயக்கியிருக்காங்க. இந்த படம் ஒரு அனுபவமாகவும் தனித்துவமான கதையாகவும் இருக்கும்னு படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. மிகப்பெரிய இருவரோட அற்புதமான கூட்டணி இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுக்கும்னு நம்ம திரையுலகம் சொல்லியிருக்காங்க.